தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion date syrup.
Trichy மண்ணச்சநல்லூர் அடுத்த முருங்கப்பட்டியைச் சேர்ந்தவர் சரோஜா, வயது 48. திருச்சி காந்தி மார்க்கெட்டில் உள்ள பூக்கடையில் வேலை செய்கிறார். திங்களன்று மாலை வழக்கம் போல வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு கிளம்பினார். சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து சுக்காம்பட்டி செல்லும் அரசு பஸ்ஸில் ஏறினார். அப்போதிருந்தே யாரோ பின்தொடர்ந்து வருவது போல தெரிந்துள்ளது. இரவு நேரமாகிவிட்டதால் சரியாக கவனிக்கவில்லை. பஸ் முருங்கப்பட்டி ஸ்டாப்பில் நின்றதும் சரோஜா இறங்கினார். அங்குள்ள வயல் வழியாக வீட்டுக்கு நடந்து சென்றுள்ளார். அப்போது இருட்டான பகுதியில் ஒரு பெண் வழிமறித்துள்ளார். சரோஜா கழுத்தில் அணிந்திருந்த செயினை பறித்துக் கொண்டு ஓடினார். பதறிய அவர் திருடன் திருடன் என கத்தி சத்தம் போட்டுள்ளார். ஊர் மக்கள் வருவதற்கும் மர்ம பெண் வயலுக்குள் சென்று மறைந்தார். அங்கிருந்து தப்பிக்க வேறு வழி எதுவும் இல்லை. வயலுக்குள் நுழையும் வழி முழுவதையும் கிராம மக்கள் சுற்றி வளைத்தனர். உள்ளே பதுங்கியிருந்த பெண்ணை பிடித்து விசாரித்தனர். ஊர் பெயர் கூட சரியாக சொல்ல முடியாமல் உளறியுள்ளார்.
இங்க யாரு ஆள் இருக்கா? உனக்கு ஆள் இல்லாம நீ ஆள் இல்லாம நீங்க வந்துட்ட. உன் ஊர் அங்க, நீ இங்க எப்படி வரலாம்? ஆள் இல்லாம நீ எங்க கவுண்டர்ல பாத்துருக்காங்க எல்லாரும்.
சந்தேகமடைந்த கிராம மக்கள் மண்ணச்சநல்லூர் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு வந்த போலீசார் பெண்ணிடம் விசாரணை நடத்தினர். அவர் மண்ணச்சநல்லூர் அடுத்த வீராணியைச் சேர்ந்த லதா என்பது தெரியவந்தது. சரோஜாவிடமிருந்து அவர் பறித்து சென்றது கவரிங் நகை என போலீசார் தெரிவித்தனர். லதா மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.